Hi friends, welcome back to our channel Hemanth Dhaswanth vlogs. நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சுக்கு வந்து நுரையீரல் வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. அதை ஏன் ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன்னு வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போது இந்த நுரையீரலை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னா கூட்டு பண்ண போகிறேன். கடலைப்பருப்பு போட்டு. அதுக்கு வந்து இந்த நுரையீரலை ஒரு நாலு வாட்டி வந்து நான் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடலைப்பருப்பையும் வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் ஊற போட்டுட்டேன். இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா குக்கரில் ஆட் பண்ணிக்கினேன். மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்காச்சு. ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாத்தூள் வந்து அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டு தண்ணி வந்து நான் மூணு கிளாஸ் வச்சுருக்கேன். என் பருப்புக்கும் என் நுரையீரலுக்கும் ஏற்ற மாதிரி நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் பருப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு விசில் போட்டு அடுப்பில் வந்து ஏற்றியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஏழு விசில் வந்து விட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா வந்து நுரையீரல் வந்து சூப்பராக வெந்திருக்கு. பருப்பும் வந்து சூப்பராக அருமையாக வெந்திருக்கு. இது எல்லாமே வந்து நம்ம ஒரு வாட்டி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதை தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, நீங்கள் ஏலக்காய் வந்து ஆப்ஷன் தான், நான் வந்து ஏலக்காய் போடலை. சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு வெங்காயம் வந்து ஒரு அரை வெங்காயத்தை நல்லா பொடியாக அரிஞ்சு இதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதை எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுறணும். கூடவே கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து நல்லா வதங்கணும்லாம் அவசியம் இல்லை, லைட்டாக வந்து வதங்கினாலே போதும். இது எல்லாத்தையும் சேர்த்து வந்து நம்ம வேக வச்சிருக்க நுரையீரல் கூட வந்து ஆட் பண்ணிடலாம். அது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு இது பண்ணிங்கன்னா அந்த பாருங்க பொறு பொறுன்னு வரும். அந்த ஸ்டேஜ் வரையும் நம்ம வந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து கலக்கி விட்டுறலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஃபைனலாக தான் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து கலக்கி விட்டுட்டேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நுரையீரல் கூட்டு வந்து கெட்டியாக தான் சாப்பிடுவாங்க. ரசத்துக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ரசம் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இந்த பதம் வந்து சரியாக இருக்கும். நான் இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் தனியாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இது எப்படி இருக்குன்ட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாய்.